கும்பம் கும்பராசிக்காரர்களுக்கு படிப்படியாக மன அழுத்தங்களை அப்படியே நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. கவலையே பட வேண்டாம். கும்பராசிக்காரர்கள் மெது மெதுவாக அப்படியே விலகித்தான் வருவீங்க. எதுலேயும் வந்து பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது இல்லை. ஜன்மச்சனி படாத பாடுபடுத்திருச்சுன்றதான் அடிக்கடி சொல்றேன். சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஆகிய மூவரையுமே தலைகளாக புரட்டி போட்டு விட்ட அந்த ஜென்மச்சனி இந்த மாதம் 2 மாசத்துல முடிய போகுது. ஆகவே இப்போது ராசியிலேயே சுக்கிரன் சனி சேர்ந்திருப்பது, 12ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து குருவின் பார்வையில் இருப்பது இந்த வாரத்திலிருந்து மிகப்பெரிய நல்ல மாற்றம். 6ஆம் இடத்திலிருந்து வந்த செவ்வாய் இப்போது 5க்கு மாறுறார். 5க்கு மாறினாலும் என்ன பண்ணுவார்? பிள்ளைகளால் ஏதாவது செலவுகளை வைப்பாரு, பிள்ளைகளால் ஏதாவது கருத்து வேற்றுமை வைப்பார். நான் ஒன்று சொல்றேன், புள்ள ஒன்று படிக்கிறேன்னு சொல்லுது. இந்த இடத்துல வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்றேன், இந்த அதுதான் பண்ணுது. இந்த ஆள்கிட்ட பேசாத, இவர் உனக்கு தேவையில்லை, இது உனக்கு தேவையில்லை, இந்த பழக்கம் உனக்கு தேவையில்லை, இப்படியெல்லாம் நம்ம ஏதாவது ஒரு விதத்துல கண்டிச்சாலும் கூட பிள்ளைகள் வந்து என்ன இருந்தாலும் எந்த காலத்துல பிள்ளைங்க, நீங்க பிள்ளையா இருக்கும்போது உங்க அப்பா அம்மா பேச்சை நீங்க கேட்கல, அது மாதிரி தானே உங்க பிள்ளையும் உங்க பேச்சை கேட்காம இருக்கும். இதை வந்து நம்ம என்னைக்குமே ஏத்துக்க மாட்டோம். ஆகவே பிள்ளைகள் ஏதாவது ஒரு தொல்லைகளை தரக்கூடிய தன்மை இந்த வாரம் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனா வாரத்தின் இறுதியில அது வந்து அப்படியே படிப்படியாக மாறும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனாலும் பாத்தீங்கன்னா 10, 11ஆம் இடங்கள்ல வலிமையான ஒரு அமைப்புல இவர் சந்திரன் இருப்பது, 9ஆம் இடம் 10ஆம் இடத்துல வலிமையாக இருக்கிறார். இந்த அமைப்பு தொழில் ரீதியிலான நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல மாற்றங்களை தரக்கூடிய அமைப்பு தான் இந்த வாரம் முழுவதுமே வந்திருக்கிறது. எதிலும் கும்பராசிக்காரர்கள் தேவையின்றி கவலைப்படாமல் ஒரு படிப்படியான ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். ஆகவே கவலைகளை சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு முன்னேற்றத்தை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக அமைந்திருக்கிறது. அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இந்த யோக வாரம்.